Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம அந்த லிங்கத்தை வைப்பு வைக்கிறது தான் சில பேருக்கு நிறைய வந்து ஒரு டவுட் வந்துடுது. சிவலிங்கம் வந்து அது என்ன மெட்டலாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து வாரம் ஒரு முறையோ இல்லை மாதம் ஒரு முறையோ நம்ம என்ன பண்ணுறோம், நீங்கள் பெரிய அளவில் பூஜை பண்ணணும், பாலாபிஷேகம் பண்ணணும், சந்தனாபிஷேகம் பண்ணலாம் கிடையாது. வில்வ இலையில் நம்ம என்ன பண்ணலாம், அது வந்து நார்மலாக வச்சா போதுமா? சில பேர் தண்ணியில் வைக்கணும்னு சொல்கிறாங்க, சில பேர் விபூதியில் வைக்கணும்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, வீட்டில் வந்து சிவலிங்கத்தை நம்ம வைக்கலாமா? ஃபஸ்ட்டு அதை எப்படி பூஜை பண்ணுறது? எந்த வியாதியும் கிட்டக்க வராது, எந்த தீய சக்தியும் கிட்ட வராது, எந்த ஒரு சூனிய கட்டுகளும் கிட்ட இருக்காது. எப்போ பூஜை பண்ணாலும் சரி, விளக்கேற்றினாலும் சரி, நீங்கள் அபிஷேகம் பண்ணாலும் சரி, பொட்டு வச்ச பிறகு நம்ம சிவாய என்ற நம்மளுடைய அந்த ஒடுக்கம் சொல்லுவாங்க, தலையிலேருந்து உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய ஓம் அப்படிங்கிறது ஓங்காரம், தலையில் உச்சி நம சிவாய, அதுதான் ஓங்காரத்துடைய மிகப்பெரிய விஷயம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, ஆன்மீக சிந்தனையோடு. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, வீட்டில் வந்து சிவலிங்கத்தை நம்ம வைக்கலாமா? ஃபஸ்ட்டு அதை எப்படி பூஜை பண்ணுறது? வில்வ இலையில் நம்ம என்ன பண்ணலாம்? அது வந்து நார்மலாக வச்சா போதுமா? சில பேர் தண்ணியில் வைக்கணும்னு சொல்கிறாங்க, சில பேர் விபூதியில் வைக்கணும்னு சொல்கிறாங்க. இது எது கரெக்டுன்னு? தண்ணியிலையும் வைக்கலாம், விபூதிலையும் வைக்கலாம். இது எப்படி பண்ணலாங்கிறத நம்ம சொல்கிறோம். முதல் வந்து பார்த்திங்கனாக்கா, வீட்டில் வந்து ஸ்படிகலிங்கமாக வெளியில் கிடைக்கிது, மெட்டலாக கிடைக்கிது, ஸ்டோனில் கிடைக்கிது. சிவலிங்கம் வீட்டில் வைக்கலாம். பெரிய அளவில், அதாவது ஒரு அடிக்கு ரெண்டு அடிக்கு மேலே இருந்தால் மட்டும் தான் வீட்டில் வைக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வைக்க மாதிரியே நம்ம அபிஷேகங்கள்லாம் நிறையா பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டில் சரணாகதியோடு நீ என் வீட்டில் இருக்கிற சிவனே, என் என்னுடைய மூத்த மிகப்பெரிய ஒரு சக்தியே, என்னை ஆளும் சக்தியேன்னு சொல்லிட்டு நீ ஒரு டிவைஸ் தேவைப்படுது பார்த்திங்களா? அதான் எதுவாகிறாயோ அதுவாவாய் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளார நீங்கள் அழகாக ஒரு சின்ன சிவலிங்கம் வச்சாலும் சிவனுடைய சக்தி அங்கே வந்து அழகாக மிளிரத் தொடங்கும். அதனால் வீட்டில் கண்டிப்பாக வைக்கலாம், சிவன் ஃபோட்டோவும் வைக்கலாம். அதேமாரி சிவலிங்கம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒன்றுமே கிடையாது, சிம்பிளாக நம்மளுடைய பூஜை ரூமை சுத்தம் பண்ணி வைக்கணும். எப்போதும் போல் சுத்தம் தான் வைக்க வச்சுருப்பீங்க. அந்த சிவலிங்கம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த மேடையை வந்து எப்பொழுதுமே வாரத்துக்கு ஒரு தடவை உப்புக்கல்லால் நம்ம வந்து மேலே தொடச்சிடணும். அதேமாதிரி சிவலிங்கம் வந்து அது என்ன மெட்டலாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து வாரம் ஒரு முறையோ இல்லை மாதம் ஒரு முறையோ நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளை கல் உப்பில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சு அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த பூஜைகள்லாம் தொடங்க ஆரம்பிக்கணும். அட்லீஸ்ட் வாரம் ஒரு முறை ஜஸ்ட்டு நம்ம கல் உப்பு, அதாவது நம்ம எப்பொழுதுமே சிவலிங்கத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லதையும் இழுக்கும், கெட்டதையும் இழுக்கும். இந்த கெட்டதுன்னா நம்ம நம்மளை அஃபெக்ட் பண்ணுறதுல நம்மளை எடுத்து சார்ந்து நம்மளை வந்து சக்தியாக மாற்றி நம்ம கொடுக்கக்கூடிய சக்தி தான் சிவலிங்கம். ஸோ அப்போ எடுக்கும் பொழுது நம்ம அதை கிளென்ஸ் பண்ணணும் இல்லையா? அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை முறையில் நம்ம என்ன தான் அபிஷேகம் பண்ணாலும் நம்ம வந்து உப்பு தண்ணியில் ஃபஸ்ட் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பன்னீர் அபிஷேகம் பண்ணலாம், விபூதி அபிஷேகம் பண்ணலாம். அதேமாரி உங்களுக்கு பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி நாட்டு மருந்து கடையில் பார்த்திங்கன்னா அபிஷேக பொடினே கிடைக்கிது. நீங்கள் போட்டு கவலையே பட தேவையில்லை.
அபிஷேக பொடி வாங்கிட்டு வந்து நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து எடுத்தீங்கனாலே சிவன் நல்லபடியாக ஏற்றுக்கொள்வார். நீங்கள் பெரிய அளவில் பூஜை பண்ணணும், பாலாபிஷேகம் பண்ணணும், சந்தனாபிஷேகம் பண்ணலாம் கிடையாது. சரணாகதியோடு என்னை நினைத்துப்பார் அப்படின்னு போனால் போதும், அவருடைய நெற்றிக்கண் அவன் கண்ணாக சிவந்து வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய சக்தியாக தீய சக்திகளாக இருந்தாலும் சக்தியாக மாற்றி அவங்க வீட்டிலே அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய சக்தி தான் சிவலிங்கத்தோடைய வழிபாடு. ஸோ எப்படி வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பொழுதும் போல் விளக்கேற்றி சாமி கும்பிட போகிறோம், அவ்வளோதான். நம்ம அந்த லிங்கத்தை வைப்பு வைக்கிறது தான் சில பேருக்கு நிறைய வந்து ஒரு டவுட் வந்துடுது. நல்ல ஒரு தட்டில், ஒரு காப்பர் தட்டாக இருக்கட்டும், இல்லை பீங்கான் தட்டாக இருக்கட்டும், தட்டில் தண்ணி வச்சு அதுக்கப்புறம் அதில் வந்து சிவலிங்கத்தை வைங்க. தண்ணி வந்து பார்த்திங்கனாக்கா சிவனுக்கு மிகவும் அந்த ஆற்றலை பெருக்கக்கூடிய சக்தி. அவங்க எனர்ஜியும் தண்ணி எடுத்து தண்ணியோடு சேர்த்து நம்ம அந்த வீட்டுக்கு நமக்கு எனர்ஜியை கொடுப்பாங்க. சரி, தண்ணியில் விபூதி போடலாமா? தாராளமாக விபூதியில் போடலாம். இல்லை தண்ணி இல்லைன்னா வெறும் தட்டில் விபூதி வச்சு அந்த விபூதியில் அந்த அந்த இது விபூதி நல்லா பரப்பி வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த சிவலிங்கத்தை வச்சு வழிபடலாம். எப்போ சிவலிங்கம் வச்சாலும் ஒரு இலை வில்வ இலையை தலையில் வச்சுருங்க. எப்போ பூஜை பண்ணாலும் சரி, விளக்கேற்றினாலும் சரி, நீங்கள் அபிஷேகம் பண்ணாலும் சரி, பொட்டு வச்ச பிறகு ஒரு வில்வ இலையை சிவனுடைய தலையில் வச்சுருங்க இந்த லிங்கத்தில். அது மிகப்பெரிய விஷயம். அடுத்த நாள் அதை எடுத்து சாப்பிட்ருங்க. வீட்டில் வீட்டில் நிறைய பேர் இருக்காங்களா, அஞ் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்களா, அஞ்சு லீஃப் பக்கத்தில் அந்த சிவலிங்கத்தை சுற்றி வச்சுட்டு மேலே ஒரு லீஃப், எல்லாருமே ஒவ்வொரு இலையை எடுத்து சாப்பிட்லாம். எந்த வியாதியும் கிட்டக்க வராது, எந்த தீய சக்தியும் கிட்ட வராது, எந்த ஒரு சூனிய கட்டுகளும் கிட்ட இருக்காது, எல்லாமே பறந்தோடி போகும். சுகர் பேஷண்ட்லாம் டெய்லி மூணே மூணு வில்வ இலையை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா சுகர் பேலன்ஸ் ஆகிடும், பேன்க்ரியாஸ் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். இது அந்த காலத்துலேயே சொன்ன விஷயம். அதாவது மூணு இலை வில்வம், மூணு மிளகு அப்படியே மடித்து வச்சு மென்று சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதே காலில் வந்து ஆறாத புண்ணாக இருந்திருக்கும் சுகனில் வந்து, அதே வில்வ இலையை அரைச்சி சிவனை பேஸ் பண்ணி போதிச்சுட்டு, ஐயா உன்னுடைய இலை உனக்கு சக்தி வாய்ந்த உனக்கு பிடிச்சமான இலையை நான் அரைச்சி என்னுடைய கால் புண்ணுக்கு போட போகிறேன், அது சீக்கிரம் ஆறிடணும்னு மனசார வேண்டிக்கிட்டு போட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக சீக்கிரமாக எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் காலுக்கு இல்லாமல் அழகாக க்ளோஸ் ஆகி சீக்கிரமாக ஆறி போகும். எப்பேற்பட்ட நிலையாக இருந்தாலும் வில்வ இலையை அரைச்சி மேலே பூசிக்கணும். வில்வம் கொஞ்சம் சாப்பிட்டு வாங்க, மிளகு வச்சு, உங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது. ஏன் இதை நான் அந்த மெடிக்கலாகவும் சொல்லிடுறேன்னு கேட்டிங்கன்னா, இதோட வில்வத்தோடு வரும்போது அதுவும் ஒரு பாயிண்ட்டாக சொல்கிறேன். ஸோ இறைவனை சிவனை சார்ந்து சிவசிவ இல்லைன்னா ஓம் நம சிவாய சொல்லிவிட்டு அந்த இலையை நம்ம பயன்படுத்தணும்னு கேட்டிங்கனாக்கா, அந்த ஒரு பொருள் உயிர் பொருளாக மாறி நம்மளுக்கு எப்பொழுதுமே சிவன் சிவனாக இருந்து நம சிவாய என்ற நம்மளுடைய அந்த ஒடுக்கம் சொல்லுவாங்க, தலையிலேருந்து உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய ஓம் அப்படிங்கிறது ஓங்காரம், தலையில் உச்சி நம சிவாய, அதுதான் ஓங்காரத்துடைய மிகப்பெரிய விஷயம். நம்ம நவகாரிய சக்கரம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறதோ அதேமாதிரி சிறப்பாக நம்மளுடைய தேகமும் ஒளி தேகமும் உயிர் தேகமும் சிறப்பாக அமையும். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், தண்ணியில் வச்சு சிவனில் வச்சாலும் சரி, எதில் விபூதியில் வச்சாலும் சரி, நம்ம லிங்கத்துக்கு மேலே ஒரு வில்வ இலை எப்பொழுதும் இருக்க வேண்டும். நீங்கள் எங்கேயாவது போக்கும்போது கீழே விழுந்துருச்சா எடுத்து திருப்பி மேலே வச்சுருங்க. ஸோ அப்போ இருக்க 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 நம்மளுடைய அந்த சக்தி எப்பொழுதுமே அந்த இலையில் சக்தியாக மாறிடும். ஓம் நமச்சிவாய் என்ற மருந்தே மகா மருந்து.
வாயில் போடும்போது ஓம் நம சிவாய அப்படின்னு சிவனை நினச்சி சரணாகதி சாப்பிட்டு பாருங்கள். அது உள்ளே இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட அழுக்காக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட துர்சக்திகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வியாதிகளாக இருந்தாலும் சரி, நாள்பட்ட வியாதிகளாக இருந்தாலும் சரி, தீர்ந்து போகும். அந்த சரணாகதி வேணும். நான் ஏதோ நானும் மருந்து சாப்பிட்டு பார்க்குறேன்னுலாம் இருக்கக்கூடாது. சார்ந்து மிகுந்த அன்பு. சாமி அப்படிங்கிறது அர்த்தமே சா சா என்றால் சார்ந்து, மிகுந்த மீ என்றால் மிகுந்தாதான் சாமி. இப்போ சாமி மேர் வந்த பார் அப்படிம்பாங்க இல்லையா, அதான் சாமி. அப்போது அந்த சாமி சார்ந்து உள்ள இருக்கக்கூட சிவலிங்கம். அப்போ சிவலிங்கம் வீட்டில் வைக்கலாம், கண்டிப்பாக நீங்கள் வந்து தண்ணியில் எடுத்து வைக்கலாம், அதேமாரி நீங்கள் விபூதியில் வைக்கலாம். எப்பொழுதும் போல் நம்ம வீட்டில் எப்படி ச வந்து ஒரு அன்போடு சிவனை வேண்டினால் எல்லாமே வரமாக கிடைக்கும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னு சொன்னோம். ஸோ இந்த மாதிரியும் வைக்கலாம். நீங்கள் வீட்டில் என்கிட்ட சிவலிங்கம் இல்லை, எனக்கு ஃபோட்டோவை தான், ஃபோட்டோவிலையும் வைக்கலாம். நீங்கள் ஃபோட்டோவை வச்சு நீங்கள் வந்து சரணாகதி தான் அங்கே முக்கியமாக இருக்கிறது. ஸோ வில்வம் அங்கே முக்கிய மிகப்பெரிய ஒரு பொருள். ஸோ அப்போ என்ன பண்ணும், வில்வத்தை என்றைக்கும் மிஸ் பண்ணாதீங்க. அது வாழ்க்கையில் எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் வென்றுவிடும், நம்மளுடைய துன்பத்தை கொன்றுவிடும் என்பதே முக்கியம். இப்படி நம்ம சிவலிங்கத்தை நம்ம வந்து பூஜை ரூமில் வச்சுட்டோம், இதை டெய்லி பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி இருக்கிற ஓட்டத்தில் நிறைய பேருக்கு வீட்டில் இருக்கவங்க டெய்லி பண்ணால் நல்லது தான். அட்லீஸ்ட் வாரம் ஒரு முறையாவது நம்ம என்ன பண்ணணும், நம்ம வெறும் தண்ணியோ பன்னீரோ, நான் சொன்னேன்ல ஃபஸ்ட்டு எப்போ செஞ்சாலும் ஃபஸ்ட்டு உப்பில் வந்து நீங்கள் கிளென்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்ல தண்ணியில் கழுவிடுங்க. அதுக்கப்புறம் பன்னீர், அதுக்கப்புறம் சந்தனம், பால், எப்படி வேணாலும் அபிஷேகம் பண்ணி பாருங்கள். என்னடா ஒரு கல் சிலைக்கு நம்ம வந்து ஒரு சின்ன கடையில் நம்ம தான் வாங்கிட்டு வரோம், நம்ம தான் எல்லாத்தையும் ஒரு சிலை செய்கிறோம், அதுக்கு போய் ஒரு அபிஷேகம் செய்வதா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கும். வீடு நம்ம தான் கட்டுறோம், செங்கல் வச்சு கட்டுறதெல்லாம் வந்து கட்டுறோம், நம்ம போய் உயிர் வாழ்கிறது இல்லையா? அதேமாதிரி தான் சிலை என்பது நம்மளோட எல்லாமே நம்ம தான் செய்கிறோம். ஆனால் இறைவனின் ஆற்றல் உள்ளே போயிருந்து வாழும். அதான் வந்து வீடு, உயிர்கூடு. ஸோ அதனால் நம்ம வந்து வாரம் ஒரு முறை உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ, நீங்கள் டெய்லி பண்ணணும்னு சிவன் கேட்கல, ஆனால் மன ச சரணாகதியோடு ஓம் நம சிவாய அப்படின்னு எடுத்து கையெடுத்து கும்பிட்டுட்டு போங்க. வாரம் முறை உங்களுக்கு எப்போ கிடைச்சாலும் அபிஷேகம் செய்யுங்க. அதுதான் மிக நல்ல செயல். சரணாகதி மட்டுமே எப்பொழுதும் ஜெயிக்கும். அதை வந்து இறைவன்கிட்ட நம்ம சார்ந்து மிகுந்து, இதான் நீங்கன்னா சாமி அப்படின்னாக்கா, சுவாமி அப்படின்னாக்கா நீங்கள் சார்ந்து மிகுந்து அன்பு வைத்தால் போதும், இங்கே சார்ந்து மிகுந்து அன்பு வைக்கப்படும், ஆக எல்லா குறைகளும் தீர்க்கப்படும். இதான் வந்து இறைவனை நாம் சென்றடையக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாதை சரணாகதி. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.